வணக்கம். திமுகவில் வெடித்த உட்கட்சி மோதல், ஸ்டாலின் உருவப்படங்கள் அனைத்தும் கிழித்து எறியப்பட்ட சம்பவம் மிகப்பெரிய அளவில் பூகம்பமாக வெடித்திருக்கிறது. அதாவது விழுப்புரம் மாவட்டத்தில் திமுக உட்கட்சி மோதல் நடைபெற்று வரும் நிலையில் திண்டிவனத்தில் அமைச்சர் பொன்முடி பேனர் கிழிக்கப்பட்ட சம்பவம் மிகப்பெரிய அளவில் பேசும்பொருளாக மாறியிருக்கிறது. விழுப்புரம் மாவட்ட திமுகவிற்கு இரண்டு மாவட்ட செயலாளர்கள் இருந்த நிலையில் தெற்கு மாவட்ட திமுக செயலாளரான விக்கிரவாண்டி எம்எல்ஏ புகழேந்தி அண்மையில் காலமானார். அவருக்கு பதிலாக புதிய மாவட்ட செயலாளர் இன்னும் நியமிக்கப்படவில்லை. இதனால் அமைச்சர் பொன்முடியே தெற்கு மாவட்டத்தையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். வடக்கு மாவட்ட செயலாளராக அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பதவி வகித்து வருகிறார். வடக்கு மாவட்டத்தில் உள்ள பொன்முடி ஆதரவாளர்களுக்கும் மஸ்தான் ஆதரவாளர்களுக்கும் அடிக்கடி மோதல்களும் ஏற்பட்டு வருவது வழக்கம். திண்டிவனம் நகர்மன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன் மஸ்தான் ஆதரவாளராக இருப்பதால் நகர்மன்றத்தில் திமுக கவுன்சிலரான பொன்முடி ஆதரவாளர்களுக்கும் வெளிநடப்பு செய்வது வழக்கம். இந்த நிலையில்தான் அமைச்சர் மஸ்தானின் பிறந்த நாளுக்கு பேனர் வைப்பதில் விழுப்புரம் திமுகவிற்கு ஏக குஸ்தி நடந்து வருகிறது. மே 31ஆம் தேதி மஸ்தான் பிறந்த நாள் என்பதால் அதை விமர்சையாக கொண்டாட அவரது ஆதரவாளர்கள் தயாராகி வருகிறார்கள். இதற்கான பேனர்கள் வைப்பதில் பொன்முடி கோஷ்டியும் மஸ்தான் கோஷ்டியும் மல்லுக்கட்டி கொண்டு இருக்கிறது. அமைச்சர் பொன்முடி திமுக துணை பொதுச்செயலாளராக உள்ளதால் திமுக நிகழ்ச்சிகளில் அவரது பெயரை தவிர்க்க இயலாத நிலை உள்ளது. ஆனால் அமைச்சர் செஞ்சி மஸ்தானின் ஆதரவாளர்கள் மஸ்தானின் நெருக்கத்தை உருவாக்கி கொள்ள பொன்முடி புகைப்படத்தை பேனர்களில் தவிர்ப்பதாக பொன்முடி ஆதரவாளர்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளையும் பிறப்பித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் பொன்முடி படம் உள்ள கிழிக்கப்பட்ட பேனர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு செஞ்சி மஸ்தான் பேருந்து நிலையம் அருகே அமைச்சர் பொன்முடியின் தீவிர ஆதரவாளராக இருக்கக்கூடிய மாநில தீர்மானக்குழு உறுப்பினர் செஞ்சி சிவா வைத்த பேனரை அமைச்சர் மஸ்தான் தரப்பினர்கள் சேதப்படுத்தியதாக புகார் ஒன்றும் எழுந்தது. அதேபோல் கடந்த மார்ச் 31ஆம் தேதி விழுப்புரத்தில் நடைபெற்ற இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் மஸ்தானிடம் அமைச்சர் பொன்முடி மைக்கை பறித்தது திமுகவினருக்கிடையே சலசலப்பையும் ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு திண்டிவனம் RS பிள்ளை வீதி சந்திப்பில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பிறந்தநாளை முன்னிட்டு பொன்முடி ஆதரவாளரான இருக்கக்கூடிய கவுன்சிலர் ரேணுகா இளங்கோவன் தரப்பில் இருந்து இரண்டு இடங்களில் மஸ்தான் புகைப்படத்தை சிறிய அளவிலும் அமைச்சர் பொன்முடி அவர்களது புகைப்படத்தை பெரிய அளவிலும் போட்டு பேனர் வைக்கப்பட்டது. இந்த பேனரை அகற்ற வேண்டும் என திண்டிவனம் போலீசாருக்கு மஸ்தான் தரப்பினர்கள் ஆதரவாளர்களும் நெருக்கடியை ஏற்படுத்தியது. இதனால் அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் எந்தவித அனுமதியும் முன்னறிவிப்பும் இன்றி பேனர்கள் வைத்துள்ளனர். இதனால் பேனர்கள் வைப்பதில் மிகப்பெரிய அளவில் உட்கட்சி மோதலை நிலவி வருகிறது. ஒரு பக்கம் திமுகவினர்கள் மக்களுக்கு நன்மை செய்வதில்லை என்று மக்கள் குறைகளை கூறிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இவர்கள் பேனரில் தங்களது உருவப்படத்தை கிழிப்பதாக காவல் நிலையத்தில் புகார் வைப்பதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.